ஞாயிற்றுக்கிழமை சந்தையில் இந்த டேப்பை வாங்கினோம். டேப் மாதிரி தான் இருக்குது. ஆனால் பின்னாடி இன்டெல் இன்சைடுன்னு போட்டிருக்கு. SIM card, memory card, H D M I போட்டு, அப்புறம் சார்ஜரு, அதோட எக்ஸ்ட்ரா பழைய மாடல் கேபிள் போடுறது இருக்கு. ஒருவேளை இது விண்டோஸ் டேப்பாக கூட இருக்கலாம். இந்த சார்ஜ் போட்டு பார்க்கறதுக்கு நம்மக்கிட்ட இருக்க பின்னு வந்து இதுக்கு செட் ஆகலை.
மண்டைய வச்சு அண்டா குடு.
அதனால நம்மக்கிட்ட இருக்க நார்மல் சார்ஜே போட்டு பார்ப்போம். ஆன் பண்ணி பார்த்தா ஆன் ஆகலை. நம்ம எதுக்கும் கழட்டியே பார்த்துக்குவோம். பேட்டரி செக் பண்ணால் வந்து சுத்தமாக வோல்டேஜே வரல, ஜீரோ பாயிண்ட் ஜீரோவில் இருக்குது.
அவன் செத்துட்டான்டா.
இந்த பேப்பர் எடுக்கணும், அப்போ தான் அதை உள்ளே இருக்க பேட்டரி எடுக்க முடியும். ரெண்டு பேட்டரி தான் இதில் மாட்ட போகிறோம். பேட்டரி ப்ளஸ் மைனஸ் மாறி இருக்கனால நம்ம இந்த மாதிரி போட்டிருக்கோம். பேட்டரி ரெடி பண்ணிட்டோம். நம்ம மாட்டிட்டு சார்ஜ் போட்டு பார்ப்போம். இந்த மாடல் பின்னு எங்ககிட்ட இல்லை, அதனால் நாங்கள் டைப் சியில் மாற்ற போகிறோம். இந்த டைப் சி போட்டை வந்து கரெக்டாக இதுக்குள்ளே போகிற மாதிரி மாட்டலாம்னு இருக்கோம். மாட்ட முடியுதான்னு பார்ப்போம். இப்போ எல்லாம் மாட்டியாச்சு. நம்ம அசம்பிள் பண்ணிட்டு ஆன் பண்ணி பார்ப்போம். சார்ஜ் போட்டாச்சு, நம்ம ஆன் பண்ணி பார்ப்போம். ஆனால் ஆன் ஆயிடுச்சு.
என்னடா பாஸ்வேர்டு கேட்குது?
இப்போ வந்து ஆன் ஆயிடுச்சு, ஆனால் பாஸ்வேர்டு கேட்குது. அப்போ நாங்கள் ஒரு வழி கண்டுபிடிச்சோம். உங்களுக்குள்ளே நம்ம அதை கிளிக் பண்ணோம்னா இதில் வந்து நாலு ப்ரொஃபைல் இருக்குது. அதை நம்ம கெஸ்ட்டுக்குள்ளே போனோம்னா ஓப்பன் ஆகுது. நாங்கள் விண்டோஸ் டேப்பாக இருக்குன்னு நினச்சோம், ஆனால் விண்டோஸ் கிடையாது, இது வந்து ஆண்ட்ராய்டு தான். ஒரு வழியாக ஃபுல்லாக ரெடி பண்ணியாச்சு.